வணக்கம். வாங்க, இன்றைக்கி சைவ மீன் குழம்பு தாங்க. வாழைக்காயை வச்சு ஈஸியாக பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இருக்க இருக்க திக்காயிடும். சைவ மீன் குழம்பு ரெடி. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். பக்கத்தில் உள்ள பெல் ஐகானையும் அழுத்துங்க. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சைவ மீன் குழம்புக்கு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம தோல் சீவிக்கலாம். தோல் சீவியாச்சு. நம்ம இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். கிராஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மீன் மாதிரி வரும். கொஞ்சம் தடியாகவே கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா வாழைக்காய் நம்மளுக்கு குழஞ்சிடும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நடுவில் ஓட்டை இருக்கும் இல்லையா மீனுக்கு, அதேமாரி ரொம்ப குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஏங்க மீன் மாதிரி வந்துருச்சா? இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். பக்கத்துலேயே தண்ணி வச்சுட்டு அதை கட் பண்ணி போட்டுருங்க. இன்னொன்று கட் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதாங்க. இதேமாதிரி நம்ம எல்லா காயும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளோர் மாவு, மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் கலந்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்தாச்சுங்க. நொ உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவர் மாவோ போட்டு கலந்துக்கோங்க, திக்காக வந்துடும். வாங்க இதை எப்படி பா செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வறு கலந்து வச்சுருக்க மசாலாவை இதில் போட்டு வாழைக்காயை இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே சைட் டிஷ்ஷாக கூட சாப்பிட்லாங்க. தயிர் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி குழம்பாக தான் வைக்க போகிறேன். வேக ரொம்ப நேரம் ஆகாது, ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த குழம்பு. அவ்வளோதான். நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சி எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க.
சாம்பார் வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் மீன் குழம்புக்கெலாம் அதிகமாக நம்ம சின்ன வெங்காயம் தானே சேர்ப்போம். அதனால தான் நானும் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயமே எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கேன் மிளகாத்தூள், அது போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகா மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் போட்டு அப்படியும் செய்யலாம். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளே போட்டு நான் இந்த மீன் குழம்பு வைக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மூடி வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மிளகாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நம்ம வறு பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், இதை இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே விட்டுருங்க. போட்டு கிடந்துன்னா குடஞ்சி உடஞ்சிடும். அப்படியே வச்சு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனோம்னா அருமையான சைவ மீன் குழம்பு ரெடிங்க. வாழைக்காயை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். மேலே கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.